வணக்கம் மக்களே. ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அந்த அமைப்பானது மத்திய அரசுக்கு பல்வேறு போஸ்ட்டில் வந்து தேர்வு நடத்தியிருக்காங்க. சிஜிஎல், சிஹெச்எஸ்எல், அதுமாதிரி கான்ஸ்டபிள், ஜிடி, எஸ்ஐ அந்த மாதிரி. அதில் இப்போ வந்து செலெக்ஷன் போஸ்ட் 13 அப்படின்னு சொல்லி சில குறிப்பிட்ட போஸ்ட்டுக்கு வந்து நேரடியாகவே வந்து டைரெக்டாக ரிட்டன் எக்ஸாமினேஷன் வச்சு நடத்தக்கூடிய ஒரு தேர்வு இப்போ அது நடந்துருக்கு. இது 10th 12th degree அந்த மாதிரி இந்த இப்போ எக்ஸாம் நடந்துருக்கு. இதில் வந்து ஒரு மிகப்பெரிய குழப்பம் நடந்து நேற்றுக்கு வியாழக்கிழமை சென்னையில் வந்து எஸ்எஸ்சி ஆஃபீஸ் முன்னாடியும் சரி, அந்த மைதானம் அங்கே ஒன்று இருக்குது அங்கேயுமே சரி, ஒரு பெரிய லெவலில் இந்த எக்ஸாமினேஷன் எழுதுகிறவங்க, குறிப்பாக வந்து கோச்சிங் கிளாஸ் நடத்தக்கூடிய பல்வேறு ஃபேக்கல்ட்டிஸ் வந்து ஒரு பெரிய போராட்டம் நடத்தி தள்ளு முள்ளு லத்தி சார்ஜ் வரைக்கும் நடந்தது அப்படிங்கிறத செய்தியை நேற்று பார்க்க முடியுது. இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எஸ்எஸ்சி அப்படிங்கிறது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். மத்திய அரசு பணிகளுக்கு ஆட்களை தேர்ந்தக்கூடிய ஒரு அமைப்புன்னு வச்சுக்கோங்களேன். நாடு முழுவதும் எல்லா சென்டர் எல்லா ஊர்களிலுமே வந்து ஒரு ஜோனலாக பிரித்து நார்தன், சவுத்து, ஈஸ்ட் அப்படின்னு சொல்லி பல்வேறு வகையான ஜோன்ஸ்லாம் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் கூட சென்னை பார்த்திங்கன்னா எஸ்ஆர்னு பேர், சதர்ன் ரீஜன், நம்ம EVK Sampath பில்டிங்கில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க பல்வேறு வகையான தேர்வுகள் நடத்துகிறாங்க. எஸ்எஸ்சிஜிஎல்லேருந்து CHSL 10th level, 12th level அப்படின்னு. அதில் ஒரு முக்கியமான போஸ்ட்டு தான் வந்து இந்த செலெக்ஷன் போஸ்ட் அப்படின்னு, செலெக்ஷன் போஸ்ட் 13 அப்படின்னு வெவ்வேறு துறைகளில் உள்ளதுக்கு நேரடியாக வந்து ஒரு போஸ்ட்டு அந்த எக்ஸாமினேஷன் வைக்கிறதா இந்த செலெக்ஷன் போஸ்ட். இதற்கான தேர்வுகள் வந்து கடந்த ஜூலை 20ஆம் தேதியிலேருந்து ஆகஸ்ட் 3ஆம் தேதி வரைக்கும் பல்வேறு கட்டமாக சிபிடி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டாக நடந்துருக்கு. இதில் என்ன குழப்பம் நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு சென்டர்ஸில் இந்த தேர்வு தொடங்கிய நாள்லேருந்தே வந்து சிஸ்டம் சரியாக ஒர்க் ஆகலை, கீபோர்டு சரியாக ஒர்க் ஆகலை, மவுஸ் சரியாக ஒர்க் ஆகலை, கர்சர் சரியாக ஒர்க் ஆகலை, சில இடத்துல ஹேங் ஆகுது அப்படின்னு சொல்லி சேவ் கொடுத்தா சேவ் ஆக மாட்டேங்குது அப்படின்னு, சில இடத்துல சிஸ்டமே ஆட்டோமேட்டிக்காக சடவுன் ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து மாணவர்கள் வந்து தொடர்ந்து தேர்வு எழுதினவங்க வச்சுருந்தாங்க. இந்நிலையில் அந்த இன்விஜிலேட்டர்ஸே வந்து இந்த கேள்வி கேட்கல வந்து அவங்களுக்கு வந்து சரியாக பதில் சொல்லலை அப்படின்னு சொல்லி இதற்காக சென்டரில் ப்ரொட்டஸ்ட் பண்ணவங்கள வந்து இவங்களை வச்சு பாடி கார்டை வச்சு செக்யூரிட்டியை வச்சு மேன் ஹேண்ட்லிங் பண்ணது, அட்டாக் பண்ண மாதிரி வீடியோக்கெல்லாம் நிறையா வந்து ஒரு பெரிய அதிர்வலையை உருவாக்குச்சு. நாடு முழுவதும் அந்த வீடியோ வைரல் ஆச்சு. இன்னமும் சொல்லப்போனால் என்னெல்லாம் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் சென்டர்லேயே பார்த்தீங்கன்னா நாங்கள் தான் வந்து செல்ஃபோனை எடுத்துகிட்டு போகக்கூடாது எக்ஸாம் எழுதுறவங்க. ஆனால் அதே சமயத்தில் ஃபேக்கல்ட்டிஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹால் சூப்பர்வைசர்ஸ், அதாவது அவங்களாம் வந்து ரீல்ஸ் போடுறது, அதை வந்து லைவாக வீடியோ எடுத்து போடுறது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவங்க வந்து செல்ஃபோனில் பேசுகிறது, இந்த மாதிரிலாம் நடந்தது. அதனால் வந்து எங்களால் தேர்வை வந்து முழுதாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி எக்ஸாமினேஷன் எழுதுறவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேர்வில் வந்து சில அவுட் ஆஃப் டாபிக், சிலபஸில் இல்லாத சில டாபிக்ஸ்லாம் வந்து கேள்வி கேட்கப்பட்டதாகவும், அதாவது மேக்ஸ்லேருந்து, ரீசனிங்லேருந்து, இங்கிலீஷ்லேருந்து, ஜிகேலேருந்து கேள்விகள் வந்து அவுட் ஆஃப் சிலபஸ்லேருந்து, அதாவது இது வந்து சிஜிஎல் சிலபஸில் இருக்குது, ஆனால் செலெக்ஷன் போஸ்ட்டில் இல்லாத சில கேள்விகள்லாம் கேட்கப்பட்டதாகவும், குறிப்பாக ரீசனிங் பார்ட் வந்து பேங்கிங் எக்ஸாமினேஷன்ஸில் எப்படி கேட்பாங்களோ அந்த மாதிரிலாம் கேட்கப்பட்டதாகவும், இதெல்லாம் சிலபஸில் இல்லை ஆனால் இவங்களே கேட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பல குற்றச்சாட்டுகள் வச்சுருந்தாங்க. வழக்கம் போல் சொல்லக்கூடிய பேப்பர் லீக்கு அப்படிங்கிற மாதிரியும் சில குற்றச்சாட்டுகள்லாம் வச்சு, குறிப்பாக மாணவர்கள் அதிகமான பேர் கம்ப்ளைண்ட் பண்ணது சில சென்டர்ஸில் வந்து இந்த மாதிரி சிஸ்டம், அந்த மவுஸு, கர்சரு, இதுதான் சரியில்லை அப்படின்னு சொல்லி சில இடத்துல தேர்வை ரத்து செஞ்சுருக்கிறதாகவும் கேன்சல் பண்ணியிருக்கிறதாகவும் செய்திகள் வந்துச்சு. இதை எதிர்த்து நேற்றுக்கு வியாழக்கிழமை டிஓபிடி மினிஸ்டர்ஸை பார்க்குறதுக்கு இந்த தேர்வு எழுதின எல்லாருமே எக்ஸாமினேஷன் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, குறிப்பாக அதை வழி நடத்துறது வந்து நிறையா கோச்சிங் கிளாஸ் நடத்தக்கூடிய ஃபேக்கல்ட்டிஸ் அவங்களாம் நேற்றுக்கு டெல்லியில் அந்த ஜல்தர் மந்திர் அப்படிங்கிற அந்த படத்தை கூடியும் எஸ்எஸ்சி ஆஃபீஸ் முன்னாடியும் கூடினாங்க. ஒரு 500-600 பேர் கூடிட்டாங்க. கூடினவங்க என்ன செஞ்சிட்டாங்க, போராட்டம் ப்ரொட்டஸ்ட் மாதிரி ஆன உடனே போலீஸ், டெல்லி போலீஸ் வந்து லத்தி சார்ஜ்லாம் பண்ணி அவங்கள வந்து டிஸ்பர்ஸ் பண்ணதை, சில பேரை வேன்லலாம் ஏற்றிட்டு போய் எங்கெங்கேயோ வச்சுருந்ததாகவும் சாயங்காலம் வரைக்கும் விடலை அப்படிங்கிற மாதிரி செய்தி எல்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன் ஊடகங்களில். ஸோ இந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் டிஓபிடி மினிஸ்டர்ஸ் வந்து இந்த போராட்ட குழுவில் உள்ளவங்களால பார்க்க முடியல. ஆனால் எஸ்எஸ்சியோட சேர்மனை மட்டும் ஒரு மூன்றே மூன்று பேர் மட்டும் அந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள கூட்டிகிட்டு போய் பார்த்ததாக சொல்கிறாங்க. அதில் இவங்க வந்து பல்வேறு வகையான அந்த கோரிக்கைகளை வந்து முன் வச்சுருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடியுது. அதில் வந்து இந்த நான் சொன்ன அத்தனை விதமான இர்ரெகுலாரிட்டிஸ் இந்த தேர்வு நடத்தலை அப்படிங்கிறதையும் அப்போ சேர்மன் வந்து எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு நாங்கள் வந்து கன்சிடர் பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு வியூவும், அதே சமயத்தில் இன்னொன்று சில கேள்விகளுக்கு வந்து சேர்மன் வந்து ரொம்ப நக்கலாகவும் கிண்டலாகவும் பதில் சொன்ன மாதிரியும் வந்து அந்த நார்த் இந்தியாவில் வரக்கூடிய வீடியோக்கெலாம் வருது. அதில் என்ன அப்படின்னா, நீங்கள் ஏன் வந்து அவுட் ஆஃப் சிலபஸாக கேள்வி கேட்டீங்க அப்படின்னு கேள்வி கேட்குறதுக்கு, அதாவது ப்ராபபிலிட்டி போன்ற பகுதியெல்லாம் கேட்குறதுக்கு அவருக்கு வந்து சேர்மன் வந்து இதெல்லாம் வந்து பொதுவான ஒன்று தான், நீங்கள் 12th படித்ததான் நாங்கள் கேட்குறோம், ஒன்றும் புதுசாக கேட்கல அப்படின்னு கேட்டது மாதிரியும், அதேமாதிரி கொஸ்டின்ஸ் ரிப்பீட் ஆகிருக்கு. அதாவது போன ஷிஃப்ட்டில் நேற்றுக்கு நடந்த ஷிஃப்ட்டில் உள்ள கொஸ்டின்ஸ் அப்படியே அடுத்த ஷிஃப்ட்டில் ரிப்பீட் ஆகிருக்கு அப்படிங்கிற கேள்விக்கு இது நல்லதானே அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து விதண்டாவாதமாக பதில் சொன்னதாகவும் ஒருத்தர் வந்து வீடியோ போட்டிருக்காரு. அந்த மாதிரி சில கேள்விகள்லாம் கேட்கப்பட்டிருக்கு. இந்த மாதிரிலாம் நிறையா இந்த குறைகள் சொன்னதுக்கு நாங்கள் வந்து கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி சேர்மன் சொன்னதாக செய்திகள் வந்திருக்கு. இதில் வந்து ஒரு முக்கியமான இதுக்கு ஏன் வந்து இவ்வளோ குழப்பம் எஸ்எஸ்சியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்சியோட அந்த வெண்டா தேர்வு நடத்தக்கூடிய வந்து ஏற்கனவே டிசிஎஸ் இருந்தாங்க. இப்போ வந்து எஜுக்யூட்டி அப்படின்னு டெக்னாலஜிக்கல் சர்வீஸ் அப்படின்னு சொல்லி எஜுக்யூட்டி டெக்னாலஜிக்கல் கேரியர் சர்வீஸ் அப்படிங்கிற வேற ஒரு வெண்டாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு வந்து இதில் வந்து அனுபவம் கிடையாது. அதனால தான் இவ்வளோ குழப்பங்கள் காரணம். டிசிஎஸ் நடத்தையில் எந்த விதமான இதுவுமே இல்லை, குழப்பங்களுமே இல்லை. இந்த புது வெண்டார் வந்து சரியாக தேர்வு நடத்த முடியல. அதனால் இந்த இதை நான் ரத்து செஞ்சுட்டு திருப்பி டிசிஎஸ்க்கே கொடுக்கணும் அப்படிங்கிறதான் வந்து அந்த போராடக்கூடிய அந்த ஃபேக்கல்ட்டிஸ், மாணவர்கள், கேண்டிடேட்டு, தேர்வு எழுதுகிறவங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் வந்து எஸ்எஸ்சியோட இந்த நேற்றுக்கு நடந்த அப்டேட்டு. அதாவது இந்த போராட்டம் வந்து குழுமி இருந்தது. அதில் அதாவது யூடியூப் சேனல்ஸில் கிளாஸ் நடத்துகிறவங்க வந்து நிறைய பேர் முக்கியமானவங்களாம் வந்து ராகேஷ் சர்மா, அதே மாதிரி நிறைய பேர் அந்த இதில் வந்து கலந்துக்கிட்டதை பார்க்க முடிஞ்சிச்சு. அவங்களாம் வந்து சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுலாம் வந்து இந்த இதெல்லாம் சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி லட்சக்கணக்கான பேர் இந்தியா முழுவதும் நாடு முழுவதும் இந்த எஸ்எஸ்சி எக்ஸாமினேஷன்ஸை எழுதிக்கிருக்காங்க. அது குறிப்பாக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு எப்படின்னா, இந்த தேர்வு ரத்து அப்படிங்கிறத சில இடத்துல மொத்தமாகவே தேர்வு ரத்து பண்ணியிருக்காங்க. அப்போ வந்து ரத்து செய்கிறதுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருக்கணும், நாங்கள் வந்து 500 கிலோமீட்டர் 1000 கிலோமீட்டருக்கு பயணம் செஞ்சு அந்த சென்டருக்கு போயில தான் தேர்வு ரத்துங்கிறாங்க. நாங்கள் வந்து ஹார்ட் ஒர்க்கு, நாங்கள் வந்து வேலை இல்லாமல் தேர்வு தயாராகிருக்கோம், எங்களால் வந்து பயண செலவு வேஸ்ட் தானே அப்படின்னு சொல்லியும் சில குமுறல்களை பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து எஸ்எஸ்சி மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. நார்த்தில் இது ஃபுல்லாக நடந்துருக்கு, சவுத்தில் இதை பற்றி என்ன அப்படின்னா இதை பற்றியான விழிப்புணர்வு கூட இல்லை அப்படிங்கிறத பார்க்க முடியுது. ஏன் அப்படின்னா சவுத்தில் வந்து எஸ்எஸ்சி எக்ஸாமினேஷன்ஸ்க்கு அந்த அளவுக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுக்குறதில்ல அப்படிங்கிறதான் பார்க்க முடியுது. நம்ம TNPSCலே இவ்வளோ குளறுபடி நடந்துச்சு, இந்தியாவிலே உலகத்தில் அதிகமான பேர் எழுதக்கூடிய இந்த TNPSC examinations அதிலே கூட இவ்வளோ குரூப் 4 எக்ஸாமினேஷன்ஸு குளறுபடி நடந்துச்சு. அதிலே கூட எந்த ஒரு போராட்டம் ஒன்றுமே நடத்தாமல் கையெழுத்து இயக்கம் நடத்திட்டு ஜால்ரா போடுற குரூப் இருக்கக்கூடிய இந்த தமிழ்நாட்டில் எஸ்எஸ்சிக்கெலாம் வந்து எதிர்த்து போராடுவாங்களா, குரல் கொடுக்குவாங்களா? அட்லீஸ்ட் வந்து ட்விட்டர்லேயும் ஹேஷ்டேக் பண்ணுறதை கூட நம்ம தமிழ்நாட்டு மாணவர்கள் கலந்துக்க மாட்டாங்க அப்படிங்கிறத நினச்சா தான் ரொம்ப வருத்தமாகவும் இருக்குது. சரி, இப்போ இந்த போராட்டம், இந்த தடியடி, இந்த குழப்பங்கள், இதுக்கு வந்து என்ன அடுத்து சொல்யூஷன் கிடைக்கும்னா அடுத்து வரப்போகிற தேர்வுகள் CGL, CHSL, stenographer அல்லது MTS போன்ற தேர்வுகளில் கண்டிப்பாக வந்து எஸ்எஸ்சி வந்து ஒரு நல்ல நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய நேஷனல் லெவலில் வந்து ஒரு பேசும் பொருளாக்கப்பட்டு ட்விட்டர்லேருந்து எல்லாமே பேசியிருக்காங்க. இன்னும் எதிர்கட்சிகள் அரசியல்வாதிகள் தான் அதை பேசல வழியாக மற்றபடி எல்லாருமே பேசிக்கிறாங்க. குறிப்பாக கல்வியாளர்கள் எல்லாருமே பேசிக்கிறாங்க. வேலை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு கான்செப்டில். அதனால் வரப்போகிற இந்த போராட்டம் இது எல்லாமே வந்து ஒரு நல்ல வகையில் தான். இதை வந்து அதாவது அந்த கலந்து கொண்டவங்க எல்லாருமே வந்து அமைதியான வேலையில் போராடணும்னு தான் போயிருக்காங்க. ஆனால் காவல்துறை தான் வந்து லத்தி சார்ஜ்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தியை பார்க்க முடிகிறது. இன்றைக்கி அந்த போராட்டத்தில் கலந்து எல்லாருமே வந்து படித்தவர்கள், நாளைக்கு வந்து அரசு வேலையில் போய் அமரக்கூடிய ஒருத்தவங்க, அவங்க மேலே வந்து இந்த மாதிரி லத்தி சார்ஜ் பிரயோகம் பண்ணுறதெல்லாம் வந்து வரவேற்கத்தக்கது கிடையாது. எஸ்எஸ்சியே வந்து என்ன செஞ்சுருக்கணும், இதெல்லாம் வந்து சரி செஞ்சுருக்கணும். ஏன் வந்து அந்த டிசிஎஸ் நல்லா நடத்திக்கிறவங்கள இந்த வெண்டாரை மாற்றணும் அப்படிங்கிறது தெரியலை. ஸோ இதுக்கு வந்து தண்ணியில் விளக்கம் கொடுத்துட்டு வரப்போகிற தேர்வுகளை எந்த விதமான முறைகேடும் இல்லாமல் எஸ்எஸ்சி நடத்தினா அது இந்த தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையாக இருக்கும். அப்படின்னா ஏன் அப்படின்னா நாளும் அல்லும் பகலும் வந்து இது இந்த தேர்வுக்காக வந்து வருஷக்கணக்கில் வந்து தயாராகிட்டு இருக்கவங்க இந்த மாதிரி வந்து முறைகேடுகள் இந்த செய்தியெல்லாம் பார்க்கல அவங்க வந்து தோண்டு போயிடுவாங்க அப்படிங்கிறது வாழ்க்கையே வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இருட்டாக இருக்க மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து சரி செஞ்சு எஸ்எஸ்சி வந்து எதிர்காலத்தில் நடத்தக்கூடிய, அதாவது அடுத்தடுத்த மாதங்கள் நடத்தக்கூடிய இந்த staff selection commission CGL CHS எக்ஸாமினேஷன்ஸில் எந்த விதமான குளறுபடியும் இல்லாமல் நடத்தினா அது அனைவராலும் வரவேற்கப்படும். இது தொடர்பான வேறு ஏதாவது அப்டேட் இருந்துச்சுன்னா அடுத்தடுத்த வீடியோவில் பேசுவோம். நன்றி, வணக்கம்.